Hi all, welcome to TnpscKattral channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் அயற்சொல்லிருந்து தமிழ் சொல்லு பார்க்கலாம். அயற்சொல் பிறமொழி சொற்களை வந்து நம்ம எப்படி தமிழ் சொல்ல எழுதுறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின், அங்கத்தினர். அங்கத்தினர்னா உறுப்பினர். அங்கத்தினர்னா உறுப்பினர். அபிஷேகம். அபிஷேகம் கோயிலில் பண்ணுவாங்க இல்லைங்களா? அபிஷேகம் அப்படின்னா திருமுழுக்கு. திருமுழுக்குன்னு சொல்லணும். அபிஷேகம்னா திருமுழுக்கு. அதிகாரி. அதிகாரினா அலுவலர். அதிகாரினா அலுவலர். அலங்காரம். அலங்காரம்னா இந்த மேக்கப் பண்ணுறது. அலங்காரம்னா ஒப்பனை. ஒப்பனை. அலங்காரத்துக்கு இணையான தமிழ் சொல் ஒப்பனை தான் நம்ம போடணும் அந்த சென்டென்ஸில். அடுத்தது அனுமதி. அனுமதினா இசைவு. அனுமதினா இசைவு. ஆராதனை. ஆராதனைனா வழிபாடு. ஆராதனை வழிபாடு. ஆசீர்வாதம். ஆசீர்வாதம்னா வாழ்த்து. பெரியவங்க ஆசீர்வாதம் பண்ணுறாங்க இல்லையா, அதுக்கு வாழ்த்து அப்படின்னு அர்த்தம். ஆபத்து. ஆபத்துனா இடர். ஆபத்து அப்படின்னா இடர். லஞ்சம். லஞ்சம்ங்கிறது கையூட்டு. லஞ்சம்ங்கிற வார்த்தை சென்டென்ஸில் கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம கரெக்டான வார்த்தை எது சூஸ் பண்ணோம்னா கையூட்டு. அடுத்தது லாபம். லாபம்னா வருவாய். லாபம்னா வருவாய். உத்தியோகம். உத்தியோகம்னா பணி. உத்தியோகம் பணி. உத்தரவு. உத்தரவுனா ஆணை. உத்தரவு ஆணை. சமஸ்தானம். சமஸ்தானம்னா அரசு. சமஸ்தானம்னா அரசு. முக்கியஸ்தர். முக்கியஸ்தர்னா முதன்மையானவர். முக்கியஸ்தர்னா முதன்மையானவர். சினிமா தேட்டர். சினிமா தேட்டர்னா திரையரங்கம். சினிமா தேட்டர் திரையரங்கம். ஏரோப்ளேன். ஏரோப்ளேன்னா வானூர்தி. ஏரோப்ளேன் வானூர்தி. இலாக்கா. இலாக்கானா துறை. இலாக்கா டிபார்ட்மெண்டல் ஒதுக்குவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இலாக்கா அப்படின்னா துறை அப்படின்னு அர்த்தம். ஆஸ்தி சொத்து. ஆஸ்தினா சொத்து. இம்சை. இம்சைனா துன்பம். இம்சை அப்படின்னா துன்பம். ஆதவன். ஆதவன்னா ஞாயிறு. ஆதவன்னா ஞாயிறு. Thank you all. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.